Chennimalai டவுன்லேருந்து ஒரு 2 km distance இல்லைங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே ஒரு 57 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. 45 தென்னை மரம் கிணத்தோட. அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. Chennimalai டவுன்லேருந்துங்க ஜஸ்ட்டு ஒரு 2 கிலோமீட்டருங்க. 45 தென்னை மரம் இருக்குங்க. ஒரு கூட்டு கிணறு இருக்குதுங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா எல்விபி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. எல்விபி ஏரியா அப்படிங்கிறதுனால வந்து தண்ணிக்கு இந்த ஏரியாவில் பிரச்சனை கிடையாதுங்க. இந்த தோப்போட மொத்த பரப்பளவுன்னு பார்த்துட்டிங்கன்னா 57 சென்ட்டுங்க. மெயின் ரோட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் தானுங்க இந்த தோப்புக்கு. இந்த 57 சென்ட்டு தோப்புலைங்க ஒரு 45 தென்னை மரம் காப்புங்க. சுற்றி பூரா வயக்காடுங்க. மெயின் ரோடு பேஸ்லிங்க 12 லட்ச ரூபா டு 15 லட்ச ரூபா விற்கிதுங்க ஒரு சென்ட்டுங்க. இது வந்து மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டருங்க. கட் ரோடுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. அக்கம் பக்கம் குடியிருப்பு இருக்குதுங்க. எல்விபி ஏரியாங்க. நீங்கள் வந்து வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மெயின் ரோட்டில் போய் காஸ்ட்லியாக வாங்கி கட்டுறதுக்கு ஒரு 300 மீட்ரு தள்ளி கட் ரோடு தார் ரோடு பேஸில் சௌரியமாக நீங்கள் வந்து 57 சென்ட்டில் ஒரு மூலையில் குபேர மூலையை பார்த்து வீட்டை கட்டிட்டு மீதி எல்லாமே தோட்டமாக வச்சுக்கலாமுங்க. 57 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1,40,000 ரூபா கேட்குறாங்கங்க. ரேட் அனுசரித்து கொடுப்பாங்கங்க. மெயின் ரோட்டில் 12 டு 15 லட்சம் விற்கிதுங்க. இது அதுலேருந்து ஒரு 300 மீட்டர் தானுங்க. தோப்பாகவே இருக்குதுங்க. ஒரு சென்ட்டு 1,40,000 ரூபாய்ங்க. ரேட்டுங்கிறது கிரையத்தை பொறுத்து அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த தோட்டத்துக்கு ஒரு கூட்டு கிணறு இருக்குதுங்க. Chennimalaiயில் வரப்போகிற ரிங் ரோடுக்கு பக்கத்தில் தான் இந்த தோட்டம் வருதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இருக்க இருக்க இன்னும் விலை ஏறிட்டே தான் போகுங்க. இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டு வருதுங்க. Chennimalaiயிலேருந்து ரொம்ப பக்கமுங்க, 2 கிலோமீட்டருங்க. தோட்டம் வந்துங்க 57 சென்ட்டுங்க. 45 தென்னை மரங்க, ஒரு கூட்டு கிணறுங்க, தார் ரோடு பேஸுங்க, வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. அக்கம் பக்கம் குடியிருப்புகள் இருக்குங்க. Chennimalai டவுனுக்கு 2 கிலோமீட்டருங்க. மெயின் ரோடுக்கு ஜஸ்ட் ஒரு 300 மீட்டருங்க. எல்லா வசதியும் இந்த மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க. Chennimalai டவுனே நீங்கள் போக வேண்டியதில்லை. ஒரு சென்ட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1.40 கேட்குறாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா 57 சென்ட்டுக்கு ஒரு 80 லட்ச ரூபாய்க்கு பக்கம் வருங்க. ஒரு 75 டு 80 ரூபா பட்ஜெட்டில் லேண்டு பார்த்துட்ருக்கிறவங்க கூப்பிடுங்க, வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். நீங்கள் கிரையம் பண்ணுறதை பொறுத்து ரேட்டுங்கிறது ஃபிக்ஸட் கிடையாதுங்க. ரேட்டுங்கிறத அனுசரித்து கொடுத்துருவாங்கங்க. நீங்கள் போய் சைட்டில் வந்து சென்ட்டு 10 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு 1/2 ஏக்கருக்கு மேலே 57 சென்ட் வந்துடுதுங்க. இதை வாங்கி வீடு கட்டினீங்கன்னா வீட்டை சுற்றி தென்னந்தோப்புங்க, அருமையாக இருக்குமுங்க. மொத்தம் வந்துங்க 57 சென்ட்டுங்க. ஒரு கூட்டு கிணறுங்க. 45 தென்னை மரம் ஃபுல்லாகவே காப்புங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. அக்கம் பக்கம் குடியிருப்புகள்லாம் இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு 300 மீட்டருங்க. Chennimalai டவுனுக்கு 2 கிலோமீட்டருங்க. Chennimalai டவுனுக்கு பக்கத்தில் எல்லா வசதியோடும் இந்த ரேட்டில் கிடைக்கிறதுங்கிறது ஒரு சிறப்பான விஷயங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.